அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். நம்ம இட்லி, தோசை, சாதம் எதுக்குனாலும் வச்சு சாப்பிட்லாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், நம்ம இன்றைக்கி குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயிலே பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லெண்ணெய் ஹீட் ஆகிடுத்து. இப்போ இதில் நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துடலாம். பாருங்கள், ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இதோட கூடவே பத்து சின்ன வெங்காயம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம ரொம்பவே ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு சைட் டிஷ் ரெசிபி. இதை வந்து நீங்கள் டிஃபனுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். நீங்கள் சாதத்தில் நல்லெண்ணெய் நெய் விட்டு கலந்தும் சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும். புதுவிதமாக ஒன் பாட்டில் செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் அரைச்சி போட்டு எல்லாம் பண்ண போகிறோம். ஒரு விதமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லாம் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த சைட் டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் லேசாக கலர் மாதிரி வதங்கி வரட்டும். வெங்காயம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பாருங்கள், கொஞ்சம் கலர் மாதிரி லேசாக வதங்கி வந்தாச்சு. இந்த டைமில் நான் ஒரு நாலு பல்லு மட்டும் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி உதுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்து கலந்து விட்டுப்போம். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வதங்கட்டும். நல்லா அந்த புளிப்போட இந்த வெங்காயத்தோட அந்த லேசான அந்த காரத்தோட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம வெங்காயம் சேர்த்து வதக்கிறதுனால தண்ணி தேவைப்படாது. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு விசில் வரட்டும். விசில் போட்டுடலாம். இது ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம வறுக்க வேண்டியதெல்லாம் வறுத்து எடுத்துப்போம். வறுக்கிறதுக்கு பாருங்கள், நம்ம இப்போ ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம ஒவ்வொன்றா இதில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வெந்தயம் சேர்த்துடலாம். வெந்தயம் லேசாக செவக்க வறுபட்டு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மீதியெல்லாம் சேர்க்கலாம். வெந்தயம் லேசாக செவக்க வறுபட்டு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் தனியா சேர்த்துக்கலாம், மல்லி, கால் ஸ்பூன் கடுகு, ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். நம்ம மல்லி வாசனையோட அந்த கடுகு, ஜீரகம் இந்த மாதிரி வறுத்தரைச்சி அந்த பொடி போடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக வறுபட்டு வரட்டும்.
நம்ம வறுத்ததெல்லாம் ஆறிடுத்து பாருங்கள், மிக்சி ஜாரில் மாற்றிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. ஏன்னா நம்ம வெந்தயம், தனியா, ஜீரகம், கடுகெல்லாம் வறுத்து போட்டது அவ்வளோ ஒரு ஸ்மெல் சூப்பராக இருக்குது. இப்போ இது ஒரு சைடு இருக்கட்டும். குக்கர் வந்து ப்ரெஷர் அடங்கியிருக்கும். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், வெங்காயம் எல்லாமே அருமையாக நல்லா அந்த விசிலில் எல்லாமே ரெடியாக இருக்குது பாருங்கள். புளியும் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக எல்லோரும் நம்ம தண்ணியே விடாமல் தான் வேக வச்சோம். வெங்காயத்தோட நீரே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு, அருமையாக எல்லாமே பர்ஃபெக்டாக வெந்திருக்கு. இப்போ இதை வதங்கினது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம். நம்ம கடாயில் வதக்குனது எல்லாமே பாருங்கள் கூலாயாச்சு. இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம்.
மெதுவாக பேசு.
ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். சாம்பார் பொடியோடு சேர்த்து போட்டு அரைக்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். தண்ணி எதுவுமே விட வேண்டாம், விடாமல் நல்லா கெட்டியாக அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. தண்ணி விடாமல் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம நல்லெண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துடலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துருவோம். கொஞ்சம் கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். இதோட கூடவே ஒரு கால் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்கு காரத்துக்கு நம்ம மிக்சி ஜாரில் வெங்காயத்தோட வதக்கின வெங்காயத்தோட அரைச்ச அந்த சாம்பார் பொடியும் ரெட் சில்லி பவுடரும் தான் காரத்துக்கு. எவ்வளவோ பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கால் ஸ்பூன் சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரெட் சில்லி பவுடரோட சேர்த்து வதக்கி ஒரு ஒரு நிமிஷம் ஆயாச்சு பாருங்கள். லேசாக ஒரு கொதி வர ஆரம்பிக்குது. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்ச அந்த பொடியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தனியா, வெந்தயம், கடுகு அந்த பொடியை வந்து உள்ளே ஆட் பண்ணிடுவோம். அவ்வளோதான். எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த பொடியெல்லாம் சேர்த்து போட்டனால எல்லாமே சேர்ந்து நல்லா சுருண்டு வாசனை போக வதங்கி வரட்டும்.
எல்லாமே சேர்ந்து வதங்கி பாருங்கள், நல்லா அப்படியே சுருண்டு வந்திருக்கு பாருங்கள். வாசனை போக கொதி வந்தாச்சு. நம்மளோட அருமையான ரெசிபி தயாராகியாச்சு. இதை வந்து நம்ம சுட சுட சாதத்தில் கலந்து சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி நாங்கள் சாதத்தில் கலந்து தான் சாப்பிட போகிறோம். நல்லா சாதத்தில் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்ருக்கோம். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்ச இதையும் போட்டு நல்லா கலந்து சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்கும். அந்த உப்பு புளி காரத்தோட வெந்தய வாசனையோடு ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பொடியெல்லாம் சேர்த்து போட்டு பண்ணனால கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். சேனலையும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.